அநேகம் பெருமைகள் யது மகாராஜனுக்கு. அந்த யது மகாராஜனுடைய வம்சத்துல வந்தவர் தான் வசுதேவர் அப்படிங்கிறவர். வம்சே சமபவத்தஸ்ய வசுதேவः க்ஷிதீஸ்வரः ஜனகः புராக் பவே யோ பூத் தேவதானவயூதயோஹோ. அவருக்குன்னு தனி ஸ்லோகம் போடணும். அவரும் ஒரு அவதாரம்னு சொல்லணும் கிட்டத்தட்ட. ஏன்னா முன் ஜென்மத்துல அவர் கஷ்யப பிரஜாபதியாக இருந்தார். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அவர்தான் ஜனகன். கஷ்யப பிரஜாபதிக்கு ரெண்டு மனைவிகள், திதி என்னும் அதிதி என்னும். திதியினுடைய குழந்தைகள் தான் அசுரர்கள், அதித்தினுடைய குழந்தைகள் தான் தேவர்கள். அப்படிப்பட்டவர் இந்த கஷ்யப பிரஜாபதி. அவர் எம்பெருமானை குறித்து தபஸ் பண்ணி வரம் வாங்கிட்டார், நீ எனக்கு புத்திரனாக வரணும்னு சொல்லிட்டு. அந்த ரீதியில அவரும் திருப்பி திருப்பி அவதாரம் பண்றார், பெருமானும் அவதாரம் பண்றார். அந்த கஷ்யப பிரஜாபதி தான் பிற்காலத்துல முதல்ல அவருக்கு அந்த கஷ்யப பிரஜாபதிக்கு தான் அதிதி மாதா கிட்ட பிறந்தவர் தான் வாமன பெருமாள். இல்ல பிருஷ்டி கர்ப்பன் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவார், கஷ்யப பிரஜாபதியுடைய கர்ப்பத்துல வந்தவர். இப்போ இப்படிப்பட்ட கஷ்யப பிரஜாபதி இப்போ பெருமாள் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடி அவர் வரணும் இல்லையோ, அதனால அவரும் அந்த அதித்தி மாதா அவர் தான் தேவகிங்கிறவர், அவர்கள் ரெண்டு பேருமே வந்திருக்கார். இந்த வம்சத்துல அவ தேர்ந்தெடுத்து வந்திருக்கா. இங்க பெருமாள் அவதாரம் பண்ண போற, அதனால இங்க அவ வந்திருக்கா. ஆ ஆனக துந்துபி அப்படின்னு அவருக்கு பெயர். அவருக்கு ரொம்ப புராணங்கள்ல ஆனக துந்துபி அப்படின்னு வசுதேவருக்கு பெயர். ஏன்னா அவர் அவதாரம் பண்ணும்போது ஆனகம் துந்துபின்னு ரெண்டு வாத்தியங்கள் முழங்கித்தான். அவர் பிறக்கும்போது பிறக்கும்போது நல்ல கோஷங்கள்லாம் வந்து வச்சுக்கோங்க, அந்த குழந்தை ரொம்ப க்ஷேமத்தை கொடுக்க போறதுன்னு அர்த்தம். நல்ல சத்தங்கள்லாம் வந்ததுன்னா எப்பவுமே பிறக்கும்போது குழந்தை தான் ஆகும், எல்லாரும் சைலண்டா தான் இருப்பான். ஆனா பிறக்கும்போது எந்த மாதிரி சப்தம் வருதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி நல்ல கோஷங்கள்லாம் வந்ததுன்னா அப்போ வந்து ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா. அதான் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் சைலண்ட். என்ன ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஊர் முழுக்க தூங்கிட்டு இருக்கு. பெருமாள் அவதாரம் பண்ணியிருக்கார். அப்போ மேகம் பார்த்துதான் யாரும் சத்தம் போடலையே, நாம யாரும் கர்ஜனை பண்ணலாம் அப்படின்னு மேக கம்பீர கோஷமாக மேக கோஷம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சது என்பதாக சொல்லுவோம் ஸ்ரீமத் பாகவதத்துல. அந்த மாதிரியாக மேக கோஷங்கிறது நல்ல கோஷம் தானே. ஆனக துந்துபின்னு ரெண்டு ரெண்டு வாத்தியங்கள், ஆனகம்னு ஒரு டைப்பு, துந்துபின்னு ஒரு டைப், அதெல்லாம் முழங்கிட்டான். அழகா ஆனகம் துந்துபின்னு ரெண்டு வாத்தியம் எதுக்காக முழங்கிட்டு அப்படின்னா, ஒண்ணு பலராமனுக்காக, இன்னொன்னு கிருஷ்ணனுக்காக. பலராமன் கிருஷ்ணன் ரெண்டு பேரும் பிறக்க போறார்கள், அவதாரம் பண்ண போகிறார்கள். அவ அவதாரம் பண்றதுக்கு மூலமாக இப்போ வசுதேவர் அவதாரம் பண்ணியிருக்கார். அதனால ரெண்டு விதமான வாத்தியம் இருக்கட்டும் அப்படின்னு, பலராமனுக்கு ஒரு விதமான வாத்தியம், கண்ணனுக்கு ஒரு விதமான வாத்தியம் அப்படி இருக்கட்டும்ங்கிறதுக்காக அப்படி ஆனக துந்துபிகள் எல்லாம் எல்லா பக்கமும் முழுகிறார். ஆனகானாஞ்ச திவ்யானாம் துந்துபீனாஞ்ச நிஸ்வனைஹி, தேவலோகத்து வாத்தியங்கள். இதை